கோவைக்கு வருவதை கண்டித்து, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிப்பதை கண்டித்து, இந்தி திணிப்பை திணிக்கின்ற செயலை கண்டித்து அனைத்து கட்சிகளின் சார்பிலே அமித்ஷா அவர்களுக்கு வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு கோவை விமான நிலையத்திற்கு முன்னால் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி எதிர்ப்பை தெரிவிக்க இருக்கின்றோம்.
மத்திய அரசின் ஹிந்தி திணிப்பையும் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு புறக்கணிப்பையும் கண்டித்து வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி கோவை வரும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம் நடத்த இருபதுக்கும் மேற்பட்ட முற்போக்கு அமைப்புகள் முடிவு செய்துள்ளன. சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக பல்வேறு அரசியல் கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. குறிப்பாக மும்மொழி கொள்கையை ஏற்காத காரணத்தால் பிரதமரின் ஸ்ரீ பள்ளிகளுக்கான ரூபாய் இரண்டாயிரத்து நானூறு கோடி நிதி உதவியை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருப்பது கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பிப்ரவரி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் மகா சிவராத்திரி விழாவில் பங்கேற்க கோவை ஈஷா யோகா மையத்திற்கு வரவிருக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. கோவை காந்திபுரம் பெரியார் படிப்பகத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கம்யூனிஸ்ட், தலித் மற்றும் அம்பேத்கரிய அமைப்புகள் உள்பட பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த முடிவை எடுத்துள்ளனர். தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மத்திய அரசுக்கு உரிய எதிர்ப்பை பதிவு செய்யும் வகையில் இந்த போராட்டம் நடைபெறும் என கு ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
ஒன்றியத்தில் ஆளுகின்ற பிஜேபி அரசு ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடை முற்றிலுமாக புறக்கணித்து தமிழ்நாட்டுக்கான நிதிகளை எதையும் ஒதுக்காமல் கல்விக்காக தர வேண்டிய நிதியையும் தராமல் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் கல்விக்கான நிதியை தருவோம் என்று ஆணவத்தோடு தெரிவித்து, அதோடு மட்டுமல்லாமல் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மீண்டும் இந்தி திணிப்பை தமிழ்நாட்டின் மீது சுமத்துகின்ற திணிக்கின்ற பணியை துவங்கி இருக்கின்ற ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை பல்வேறு வகையில் வஞ்சித்து கொண்டிருக்கின்றது. அதோடல்லாமல் ஒன் ஒன்றியத்தின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்திலேயே அம் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று அலறிக்கொண்டிருக்கின்றார்கள்.
இவர்கள் கடவுளை வணங்கியிருந்தாலும் கூட சொர்க்கத்துக்கு சென்றிருக்கலாம் என்று புரட்சியாளர் அம்பேத்கரை மிகவும் இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி பேசியிருக்கின்றார். அப்படி பேசிய அமித்ஷா அவர்கள் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி கோவைக்கு வருவதை கண்டித்து, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிப்பதை கண்டித்து, இந்தி திணிப்பை திணிக்கின்ற செயலை கண்டித்து அனைத்து கட்சிகளின் சார்பிலே அமித்ஷா அவர்களுக்கு வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு கோவை விமான நிலையத்திற்கு முன்னால் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி எதிர்ப்பை தெரிவிக்க இருக்கின்றோம். மேற்பட்ட இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், தலித் ஒடுக்கப்பட்ட த பட்டியலின தலித் அமைப்புகள், திராவிட இயக்க அமைப்புகள் எல்லோருமே கலந்து கொள்ள இருக்கின்றோம்.